Hi hello everyone, welcome to A two K lifestyles. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி Sunday morning breakfast and lunch என்ன பண்ண போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நான் கொஞ்சம் வெளியில் போகிறனால காலையிலேயே டிஃபன் அண்டு லன்ச் ரெண்டையுமே சேர்த்தே ரெடி பண்ணிடலான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அவசர அவசரமாக. ஸோ குருமா, வெஜிடபிள் குருமா தான் ரெடி பண்ணுறேன். குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் சோம்பு சோம்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுட்டு ரெண்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா நல்லா வதக்கிட்டு அது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு அது கூட வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை போட்டு வேக விடலாம். இப்போ தக்காளி போட்டு ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா பீட்ரூட் அண்ட் கேரட் இது ரெண்டும் தான் போட்டு நான் குருமா வைக்க போகிறேன். இன்றைக்கி உருளைக்கிழங்கு அது கூட ஆட் பண்ணல. பீட்ரூட் அண்ட் கேரட் போட்டுட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இது காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு விசில் விட போகிறேன். ஒரு மூணு நாலு விசில் விட்டால் போதும். இது நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு இந்த காய் வந்து வெந்துட்டுருக்கட்டும். இப்போ இதுக்கு மசாலா அரைச்சி ஊற்றுறதுக்காக ஒரு கால் மூடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். கால் மூடி தேங்காய், அது கூட ஒரு டீஸ்பூன் சோம்பு, மூணு வரமிளகா, ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். காலையில் டிஃபனுக்கு வந்து கார சட்னி ரெடி பண்ணலான்னு ஒரு கப்பு ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குருமாவை கரைக்கிறதுக்கு சொன்னேன் இல்லையா, கால் கப் தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, மூணு வரமிளகா போட்டு ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கார சட்னிக்கு கால் கப் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒன்றரை தக்காளி, பத்து வரமிளகா, ஒரு தேவையான அளவு உப்பு, ஒரு துண்டு புளி, அதுக்கப்புறமா ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து கார சட்னிக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போது குருமா அரைச்சிட்டு கார சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். குருமா அரைச்சிட்டு கார சட்னியை அரைச்சி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா கார சட்னி தாளிச்சிட்டு கார சட்னிக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லத்தையும் எல்லாமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு அது எல்லாத்தையும் தாளித்து எடுத்துக்கலாம். குருமாவுக்கு இதை அரைச்சாச்சு, கார சட்னி அரைச்சாச்சு. இப்போ அது கார சட்னி தாளிச்சிட்டு கார சட்னி தாளித்து வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து குக்கர் வந்து விசில் ப்ரெஷர்லாம் அடங்கி குக்கர் வந்து காய் ரெடி ஆயிடுச்சு. குருமா காய் வந்து நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. இப்போ அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சதை அது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மிக்ஸி கப்லாம் கழுவி ஊற்றி நல்லா கலந்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் த கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் அந்த ராஸ்மல் தேங்காய் பொட்டுக்கடலெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் அந்த ராஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த குருமா வந்து கொதிக்கணும். கொதிக்கிற அளவுக்கு போட்டுட்டு இறக்க போகும்போது ஒரு கால் ஒரு ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சிட்டு கொத்தமல்லி தழையெல்லாம் நிறைய நல்லா தூவிட்டு எடுத்துட்டோன்னா வெஜிடபிள் குருமா ரெடி ஆகிடும். என்னடா குருமா மட்டும் வைக்கிறாளே, வேறு எதுவும் குழம்பு சாம்பார்லாம் வைக்கலையா அப்படின்னு கேட்காதீங்க. ஒன்றும் இல்லை, நேற்று வச்ச பூண்டு குழம்பு இருக்குது நம்மகிட்ட. பூண்டு வெங்காயம்லாம் உரித்து போட்ட புளிக்குழம்பு வந்து இருக்குது. ஸோ குருமா மட்டும் வச்சு மத்தியானத்துக்கு தயிர் இருக்குது, அப்பளம் இருக்குது, வத்தல் இருக்குது, எல்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ அதை வச்சுக்கலாம். சாதம் மட்டும் கொஞ்சம் லேட்டாக வச்சுக்கலாம். இப்போ ஏபிசி ஜூஸுக்கும் அதே மாதிரி ரெடி பண்ணிடலாம். மூணு ஆம்லா பெரிய நெல்லிக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூட பீட்ரூட்டு அரை பீட்ரூட்டு, கால் மூடி தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து பீட்டு ஏபிசி ஜூஸுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. குருமா ரெடி ஆயிடுச்சு. மில்லட்டு காலையில் டிஃபனுக்கு வந்து கார சட்னி அரைச்சாச்சு. ஆனால் மில்லட் அடை, அதுக்கு மில்லட் அடைக்கி எப்போவுமே அடைக்க எல்லோரும் தேங்காய் சட்னி தான் அரைப்பாங்க. நான் வந்து கார சட்னி அரைச்சி, எங்களுக்கு கார சட்னி தான் பிடிக்குங்கிறதுனால கார சட்னி அரைச்சிருக்கேன். மில்லட் அடை அதாவது கொஞ்சமாக ஒரு ஐம்பது, நான் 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 எடுத்திருக்க அளவு சொல்கிறேன், எல்லாமே ஐம்பது ஐம்பது எடுத்திருக்கேன். பச்சரிசி, புழுங்கல் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, கம்பு, சோளம், திணை, சாமை, வரகு இப்படி எல்லாமே சேர்த்து மில்லட் அடைக்கி ரெடி பண்ணி வச்சுட்டேன். மில்லட் அடைக்கி அரைச்சி எடுத்து வெங்காயம்லாம் கட் பண்ணி போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் அரிஞ்சு போட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. பூண்டு குழம்பு இருக்குது, கார சட்னி ரெடியாக இருக்குது, மில்லட் அடைக்கும் மாவு ரெடி ஆயிடுச்சு. தோசை மில்லட் அடையை ஊற்றி இனிமேல் சாப்பிட வேண்டியது தான். அதுக்கு கார சட்னி ரெடியாக இருக்குது. ஏபிசி ஜூஸுக்கும் எடுத்து வச்சாச்சு. ஸோ இன்றைக்கி ரொட்டீன் எனக்கு இப்படி தான் போச்சு. Thanks for வாட்சிங். Like and share, subscribe please.